சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. யார் தமிழ்நாட்டு சிஎம்னு தெரியுமா? இன்னும் எடப்பாடி போட்டோவா? திடீர் விசிட் அடித்த அமைச்சர் மாசோ. ஹாஸ்பிட்டலில் சிக்கிய அதிகாரிகள். தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சராக திமுகவின் மா. சுப்பிரமணியன் பொறுப்பேற்ற நாள் முதல் மிகுந்த உற்சாகத்துடன் உழைத்து வருகிறார். ஆளும் திமுக கட்சியின் மூத்த உறுப்பினர்களில் ஒருவரான இவர் சென்னை மேயராக பதவி வகித்த காலம் முதலே இரவு பகல் பாராமல் மக்கள் பணியாற்றுவார் என பெயர் எடுத்தவர். தற்போது சுகாதாரத்துறை அமைச்சராக பதவியேற்ற காலம் முதல் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார மையங்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் என எல்லா இடங்களுக்கும் எந்தவித அறிவிப்பும் இன்றி திடீரென விசிட் அடித்து சோதனை மேற்கொள்வதை வழக்கமாக வைத்துள்ளார். இவ்வாறு திடீர் சோதனை மேற்கொள்ளும் போது மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இல்லை என்றாலோ அல்லது சரியான முறையில் மருத்துவமனையை நிர்வகிக்கவில்லை என்றாலோ உடனடியாக ஸ்பாட்டிலேயே சம்பந்தப்பட்டவர்களின் மீது உரிய நடவடிக்கையும் எடுப்பார். இதன் காரணமாகவே அமைச்சர் ஏதேனும் அரசு நிகழ்ச்சிக்காக செல்கிறார் என்றால் அந்த வழியில் உள்ள மருத்துவமனைகள் மிகவும் அலர்ட் ஆகிவிடுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அமைச்சர் ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் வழியாக இரவு வீடு திரும்பியுள்ளார். அப்போது காவேரிப்பாக்கத்திற்கு அருகே உள்ள சந்தைமேட்டு பகுதியில் செயல்பட்டு வருகின்ற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு திடீர் விசிட் அடித்துள்ளார். இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர் இல்லாமல் ஒரே ஒரு செவிலியர் மட்டும் இருந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியான அமைச்சர் ஏன் டாக்டர் இல்ல என விசாரித்துக் கொண்டே டாக்டருக்கு போன் போடுங்க என கூறியிருக்கிறார். அதன் பின்னர் மருத்துவமனையில் உள்ள பதிவேடுகள் மற்றும் மாத்திரை மருந்துகளை அமைச்சர் ஆய்வு செய்திருக்கிறார். ஆனால் அதுவரை செவிலியர் டாக்டருக்கு போன் செய்தும் அவர் எடுக்கவில்லை. அதன் பின்னர் பணியில் இருக்க வேண்டிய மருத்துவர் மற்றும் பணியாளர்களை குறித்த விவரங்களை தொலைபேசி மூலம் தெரிந்து கொண்ட அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பணி நேரத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு பணியில் இல்லாத மருத்துவர், மருந்தாளுநர், மருத்துவமனை பணியாளர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சுகாதாரத்துறையின் துணை இயக்குநருக்கு போன் மூலமாக உத்தரவிட்டுள்ளார். இது ஒருபுறம் இருக்க, இந்த மருத்துவமனையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்களின் புகைப்படங்கள் இருந்துள்ளது. மேலும் மருத்துவமனையின் உள்பகுதியில் சுவரெல்லாம் அழுக்காகவும் அலங்கோலமாகவும் இருந்துள்ளது. இதனால் கடுப்பான அமைச்சர், இது என்னமா போட்டோ, திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆக போகுது தெரியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். இதனால் அதிர்ச்சியான செவிலியர் செய்வதறியாத தவித்துள்ளார். அதன் பின்னர் மருத்துவருக்கு போன் செய்து பேசிய அமைச்சர் அவரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது அமைச்சரிடம் பேசிய டாக்டர் உடனே போட்டோக்கள் மற்றும் காலண்டர்களை மாற்றிவிடுவதாக கூறியிருக்கிறார். அதன் பின்னர் ராணிப்பேட்டை சுகாதார துணை இயக்குனர் மணிமாறனுக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். இதையடுத்து அமைச்சர் போன் செய்தபோது எடுக்காத வட்டார மருத்துவ அலுவலர் இளங்கோவிடம் மாவட்ட நிர்வாகம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் அங்கிருந்து புறப்பட்டுள்ளார். அப்போது அங்கிருந்த செவிலியர் மற்றும் காவலர் பணியில் இருந்த பெண்ணுக்கும் புடவை பரிசளித்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். தற்போது இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.